ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம்.
சிம்ம லக்கணம் சிம்மராசி நேர்களே, உங்களுக்கு சுக்கிரன் திசையில் சந்திர புத்தியா என்ற பதிவானது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்தை எண்ணி வர இரண்டாம் ராசியான இரண்டாம் பாகமான கன்னி ராசியின் பதிவாகும். ஓகேங்களா? இப்போ இந்த கன்னி ராசி என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய சந்திரபகவான் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்கப்படும் அந்த பதிவாகும். இந்த பதிவு நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கனாக்கா, உங்கள் ஜனனகால ஜாதகத்துக்கு எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ராசி கட்ட ரா ராசின்னு போட்டிருப்பாங்க. ராசி கட்டத்தை பார்த்து பன்னெண்டு கட்டம் இருக்குது. அந்த பன்னெண்டு கட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு இதோ ஒரு கட்டம் பார்த்தீங்கன்னா அந்த பார் போட்டு லா போட்டிருக்குங்க. ஓகேங்களா? அதுதான் உங்களுடைய முத முதல் கட்டம், முதல் லக்கணங்க அது. ஓகேங்களா? அதுலேருந்து எண்ணி ரெண்டாம் பாகத்தில் தான் உண்டான பதிவு தான் இது. அது நம்ம பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாலு இப்போ எண்ணி பழகிட்டிங்கன்னா அடுத்த அடுத்த பதிவு நீங்கள் அப்படி பார்த்துக்கலாம். முன் பேஜ் பின் பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. அதுக்கு அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா கிரகத்தோட நிலை போட்டிருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் புரிஞ்சு நீ பலனை பார்த்தீங்கன்னா அழகாக நீங்கள் பலன் இது நம்மளுக்கு தானே உரிய பலன்லாம் இல்லை வேறு பலன் நீங்கள் பார்த்து பலன் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, ரைட், ஓகேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சிம்ம லக்கணம் சிம்மராசிக்கு இருந்து பதிவு பார்க்கணும்னு அப்படி கிடையாது. சிம்ம லக்கணமாக இருந்து வேறு எந்த வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு சுக்கிர திசை சந்திரபுத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலனை நீங்கள் அப்படி நீங்கள் பலனை பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கோடி தசாபுத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு
மூணு கூடையும் பத்து கூடையினுடைய த சுக்கிரன் தசைங்க. ஓகேங்களா? புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பன்னெண்டு கூடையோட புத்தி. ஓகே, அப்போ எத்தனை எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கிரன் தசையானது உங்களுக்கு இருபது ஆண்டு காலம் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ சு சுக்கிரன் தசை சுக்கிரன் தசை சந்திர புத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருடமும் எட்டு மாதம் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்னத்துக்கு எண்ணி வர இரண்டாம் ராசின்னு இரண்டாம் பாகமான கன்னி ராசியில் என்ன நட்சத்திரம் பார்த்துடலாம். ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க? அங்கே உத்திரம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்குது. அஸ்தம் ஒன்று மூணு நாலு பாதம் இருக்குது. சித்திரை ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ உத்திரம் சாரத்தில் உங்களுடைய பன்னெண்டு கோடி இந்த சந்திர பகவான் புத்தி புத்தி அங்கே புத்தி நடந்தால் என்ன பண்ணலாம் இப்போ பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ இதை பார்த்தா ரெண்டாம் பாவம் சம்மந்தப்படுறாங்க. ரெண்டாம் பாவம் சம்மந்தப்பட்டு ஒன்று சம்மந்தப்பட்டு பன்னெண்டு சம்மந்தப்படுறாங்க. அது மாதிரி பயணிச்சு எப்படி புத்தி நடத்த போகிறோம் பார்ப்போம். இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நமக்காக நம்ம நிறைய நிறைய செலவு பண்ணுவோங்க. அப்போ நமக்காக நம்ம செலவு பண்ணுவோம், நாமளே நாமளே இந்த இடத்துல சம்பாதிப்போம், நாமளே விரயம் பண்ணுவோம். ஓகேங்களா? ஒன்று பார்த்தி ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள் இந்த மாதிரி அமைப்பு இருக்கலாம். பார்த்தீங்கன்னாக்கா பிறந்தாப்புலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்து ஃபஸ்ட்டு உயர்கல்வி வெளி வெளியூரில் படிப்பாங்க. அடுத்தது உச்சக்கல்வி, அடுத்தது படிப்பு பார்த்து வெளியூரில் தான் படிப்பாங்க. ஒருத்தர் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு விட்டு ஊர் விட்டு ஊர் போய் அங்கேயே வா வாழக்கூடிய வா வாழ்வாதாரம் அங்கேயே அவங்களுக்கு ஏற்பட்டுருங்க. ஓகேங்களா? இல்லை இந்த மாதிரி தசாபதி காலங்களில் அந்த மாதிரி தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கும். காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இளைய சகோதர சகோதரிக்கு உண்டான விரை விரயம், ஓகேங்களா, தொழிலுக்கு உண்டான விரயம், பயணம், படிப்புக்கு உண்டான பயிர் பகல் பட்டப்படிப்புக்கு உண்டான விரயம், இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிறு பயணத்துக்கு உண்டான விரயம், அது சிறு பயணம் தூரத்து பயணத்துக்கு உண்டான விரயம், இந்த ஃபோன் வாங்குறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி அது ஃபோ ஃபோன் வாங்குறதா ஒன்று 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 மேலே ஒன்று வாங்கி செலவு பண்ணுறது, வீணாக வீணடிக்கிறது, அதுக்கு உண்டான விரயம் செலவு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் தொழிலில் வந்து பெரிய முதலீடு போட்ட போட்ட தொழில் நம்ம விரயம் பண்ணி செலவு பண்ணுறது, பெரிய முதலீடு போட்டதுக்கு நம்ம வந்து பயணம் பண்ணி ஊர் விட்டு ஊர் போய் அங்கே பண்ணி நம்ம விரயத்தை பண்ணி நம்ம பணம் பணம் சம்பாதிக்கிறது, இந்த மாதிரி வாய்ப்பு நம்ம அப்பப்போ ஏற்ப ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அந்த பார்த்தீங்கன்னா தன்னை நிலப்பாத்தி நிலப்படுத்துறதுக்காக நம்ம எப்பயுமே போராடிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு அரசு சம்மந்தப்பட்ட தொடர்பு, அரசியல் சம்மந்தப்பட்ட தொடர்பு எல்லாமே வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. நான் அடுத்த சார் அடுத்த சார் என்ன சார் அஸ்தம் சார் இருக்குது இல்லைங்களா? அப்போ அஸ்தம் சாரத்தை பார்த்தீங்கன்னாக்கா சந்திரனோட சுயசாரம் இல்லைங்களா? அப்போ பன்னெண்டு கோடி பன்னெண்டு கோடி சுயசாரம்னு பூத்தி நடத்தல பன்னெண்டு கோடி சாரம். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பாவம் சம்மந்தப்படுது. ஓகே, ரெண்டு சம ரெண்டு பாவம் வந்து பன்னெண்டு டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ அந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நீங்கள் இந்த காலகட்டங்களில் உள்ளூர்லேருந்து எதுவும் பிழைக்க முடியாதுங்க. அப்போ நம்ம வந்து ஊர் விட்டு ஊர் கட்டாயம் போயிடணுங்க. ஓகேங்களா? அப்போ அந்த அந்த ஊர் விட்டு ஊர் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு உண்டான ஒரு செலவுக்கு ஏற்ற நல்ல வருமானம் கிடைக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த ஊர் சொந்த ஊரில் இருந்தோம்னா நமக்கு என்ன என்ன வருங்க? வீண் அலைச்சல், வீண் பிரச்சனை, இதுதான் வரும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் தூரத்து பயணம், கிரிவலம், இந்த மாதிரி கும்பாபிஷேகம், இந்த மாதிரி மலை சுற்றி வர்றது, ஒரு ஒரு பெண் தெய்வம் கோயில் சுற்றி வர்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு விவசாய பூமி உள்ள உள்ள இடத்துல ஒரு ஒரு மலை மலை பகுதியில் உள்ள சாமியை நம்ம சுற்றி சுற்றி வந்து ஒரு பெண் தெய்வத்தை வ வழிபடுறது, இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு சிறப்பு அம்சம் கொடுக்குங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா தொழில் பார்த்தீங்கன்னா பெரிய முதலீடு போட்டு தொழில் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு அமைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நகை கடை வைக்கலாம், ஒரு ஒரு ஆடை கடை வைக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு பெரிய முதலீடு போட்டு தொழில் பண்ணலாம் அப்படின்ட்டு போகக்கூடிய வாய்ப்பு வருங்க. அதுக்குண்டான வரி, அதுக்குண்டான செலவு, அது ஊர் விட்டு ஊர், மாவட்டத்து மாவட்டம் இப்படி பயணிக்கக்கூடிய படிப்பு சம்மந்தப்பட்டது சரிங்க ஒரு தகவல் தொடர்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிச்சான ஒரு தகவல் தொடர்பு ஒரு ஒரு இந்த இந்த மாதிரி அமைப்பு கூட சில நேரத்தில் அவன் அமைப்பு கூட வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, அடுத்த சாரத்து போகலாம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னா சித்திரை சாரம் இல்லைங்களா? அப்போ சித்திரை சாரத்தில் உங்களுடைய பன்னெண்டு கோடி புத்திநாதன் சந்திரன் வந்து எப்படி புத்திநாதன் தான் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த என்னென்ன சம்மந்தப்படுத்துங்க, ரெண்டு சம்மந்தப்படுது, அப்புறம் ரெண்டு சம்மந்தப்பட்டு நாலு ஒம்பது சம்மந்தப்பட்டு அதுக்கு மேலே பன்னெண்டு பன்னெண்டு பயணிக்குது. அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி புத்திலேருந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல புத்தி நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா எதுக்கு எடுத்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தாய்க்கு உண்டான விரையும் தந்தைக்கு உண்டான விரையும் கட்டாயம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்படி கொடுக்குறாங்கன்னா அப்படி அப்போ அப்படி இல்லைங்க இதாகுதுன்னா அப்போ நீங்கள் வந்து இங்கே படிக்க மாட்டீங்க. அப்போ உங்கள் குழந்தைங்க உங்கள் குழந்தைங்களா இருந்தாலும் சரி, ஜாதகங்களாக இருந்தாலும் சரி, அப்போ நீங்கள் வெளியூரில் இருப்பீங்க, வெளியூரில் படிப்பீங்க. அப்போ அது உயர்கல்வியாக இருக்கட்டும் உச்சக்கல்வியாக இருக்கட்டும் நீங்கள் படிப்பீங்க. அப்போ தூரத்தை பயணத்தில் நீங்கள் பயணம் செஞ்சுட்டு இருப்பீங்க. அதுக்குண்டான ட்ராவல் பண்ணி அதுக்குண்டான செலவு பண்ணி அதுக்குண்டான நீங்கள் ஏதோ சந்திச்சுட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தந்தையார் தந்தையாருக்கு உண்டான செலவு, தாய்க்காருக்கு உண்டான செலவு, இல்லை நம்ம உடம்பு உடம்புக்கு உண்டான செலவு, ஓகேங்களா? எல்லாம் பயணத்துக்கு உண்டான செலவு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஏதோ ஒன்று கொடுத்துக்கிட்டு அப்போ ரெண்டாம் இடத்துல இருந்தால் எனக்கு பூரா செலவு சொல்கிறீங்கன்னு கேட்டால் பன்னெண்டு கோடி சாதகம் நாலு ஒம்பது நாலு கோடி ஒம்பது கோடி பணம் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன பண்ணுவோங்க, அதாவது இந்த நான் தாயார் தந்தையார் மூலியமாக நம்ம வருமானத்தை ஈட்டுவாங்க, அவங்களோட செலவை ஈர்ப்பாங்க. அப்போ அவங்க மூலியம் வருமானம் உண்டு, நம்மளுக்கு செலவு உண்டு. ஓகேங்களா? அப்போ அப்போ என்ன உண்டுங்க, நம்ம ஊர் விட்டு ஊர் பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம ஒரு நல்ல காரத்து நம்மளுக்கு நல்ல நம்ம ஃபேவரட்டாக வேலை செய்யும். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உயர்கல்வி இப்படி படிப்பு பற்றி பேசி, உச்சக்கல்வி படிப்பு பற்றி பேசி, ஊர் பெரிய மனுஷன் பற்றி இப்போ பேச்சு, தந்தையார் பற்றி த தந்தையார் பற்றி பேசி, வண்டி வாகனம் வீடு வாசலை பற்றி பேசி, இந்த மாதிரி பேச்சுலாம் நடக்குமான கட்டாயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? எனவே அதை அதை பற்றி பேசி அதை பற்றி கொஞ்சம் ரோலிங் பண்ணுற மாதிரி இருக்கும். சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்தது அடுத்த அதில் பதுக்கு போவோம். நீ பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்கறாங்க, ஆன்லைன் மூலியமா பார்க்கறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel M A astro. நன்றி, வணக்கம்.